Hi friends, welcome back to my channel. இது டியூஸ்டே அன்றைக்கி எடுத்த vlog தான். டியூஸ்டே காலையில் 4:30 மணிக்கு நம்ம ஏரியாவில் வந்து செல்வ கணபதி பூஜை, அதாவது நம்ம வந்து ஒரு கோவில் கட்ட போகிறோம் நம்ம ஏரியாவில். அதுக்கு வந்து பூமி பூஜை போடுறதுக்கு அன்றைக்கி காலையில் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நாங்கள் பூஜையில் கலந்துட்டு இருந்தோம். அந்த கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ பூமி பூஜை வந்து நான் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்காக போய் கலந்துக்கிட்ட பூஜை இது. ஸோ அதனால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வாசலை தெளித்து கோலம் போட்டுட்டு எல்லாருமே நம்ம பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஏரியாவிலேருந்து காலையிலே பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வெளியே போயிருந்த விலாகை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பூமி பூஜை வந்து நம்ம விநாயகர் கோயில் தான் இங்கே கட்ட போகிறாங்க. ஸோ அதுக்கான பூஜை தான் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பள்ளம் நோண்டிட்டு அந்த இதில் வந்து எல்லா மூலையிலையுமே கற்பூரம் தேங்காய் எல்லாம் வச்சுட்டு நடுவில் வந்து விநாயகர் பிடிச்சி வச்சு அவருக்கு வந்து ஸ்வீட்டு பொங்கல் அந்த மாதிரி எல்லாம் வச்சு படையல் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தண்ணி குடம் எடுத்துகிட்டு வந்து அதில் கொட்டிட்டாங்க. ஸோ அது போல் எல்லாமே பண்ணிவிட்டு ப்ராசஸ் அந்த செங்கல் 9 செங்கலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வச்சுட்டு கோவிலுக்கு பூமி பூஜை போடும்போது இப்படி தான் போடுவாங்க. இதை நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன், தெரியாதவங்களுக்காக இதை ஷேர் பண்ணேன். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேர் பார்க்குறீங்க, நீங்களும் நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ அன்றைக்கே நிறைய பேருக்கு சாமி வந்துருச்சு, அதையும் நான் இதில் காட்டுறேன் பாருங்கள். 2-3 பேருக்கு சாமி வந்து குறி சொல்லிச்சு, எல்லாமே சந்தோஷமாக நல்லா நடக்குது, திருப்தியாக நடக்குது அப்படின்னு சொன்னது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த கோவிலோடைய ஃபுல் ஃபினிஷிங் வீடியோவை நான் லாஸ்ட்டாக கோவில் கட்டி முடிச்சதும் நான் எப்படி இருக்குன்னு உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நல்ல விஷயத்த 100 பேர் இல்லை, 1000 பேர் இல்லை, லட்சம் பேர்கிட்ட கூட நம்ம சொல்லலாம். அது வந்து பல மடங்கு நமக்கு பலனை தான் தரும். ஸோ இதை முடிச்சுட்டு நான் வந்து paris போயிருந்தேன். ஸோ பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு போனேன். ஆக்சுவலாக நான் வேறு ஒரு விஷயமா போயிருந்தேன். அன்றைக்கி வந்து டைம் செட் ஆகலை. ஸோ ஷாப்புமே அவ்வளோ ஓப்பன் ஆகலை. புதுசாக யாராவது போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து வெளியே வந்ததுமே பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறினோம்னா நம்ம டிப்போ போயிடலாம். பூக்கடை பஸ் ஸ்டாண்ட் சொல்லி இறங்கிட்டோம்னா அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பஸ் டிப்போக்கு ஆப்போசிட்லேயே பூக்கடை பஸார் இருக்கும். நம்ம அதில் போய் ஃப்ரூட்ஸு பூக்கள் எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே லைன் தான் இப்போ நான் நடந்து வரேன். அதே லைன் கார்னராக நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம், இது பேர் NSK Bose road அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே ஒரு விநாயகர் டெம்பிள் இருக்கும். இங்கேருந்து இந்த ரோடு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு நேராக போனீங்கன்னா தேவராஜ் முதலி ஸ்ட்ரீட், அது வந்து நாட்டு மருந்து கடைகள். இந்த ரோடு நான் இப்போ போகிறேன் இல்லையா, இந்த ரோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா நமக்கு Narayana Mudali street, Perumal Mudali street, Mint street. இந்த ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட் தான் நாராயண முதலி ஸ்ட்ரீட். இது உள்ள ஃபுல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் மட்டும் இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டமும் இருக்கும், பேக் ஐட்டம்ஸ் அது எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ நம்ம அடுத்து பெருமாள் முதலி ஸ்ட்ரீட் போனோம்னா நமக்கு full and full fancy covering items மட்டும்தான் கிடைக்கும். காலையில் வந்து எல்லா கடையுமே 10 மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நான் காலையில் 9 மணிக்கே போயிட்டேன். ஒரு சில கடைகள் மட்டும் ஓப்பனில் இருந்தது. அதுவும் வெளியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, உள்ளே பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, மினிமம் 1000, மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் பண்ணலாம். நீங்கள் அந்த கவரில் ஒரு 12 இருக்குன்னா நீங்கள் ஒரு டசன், 2 டசன், அரை டசன் அப்படி தான் வாங்கணும். மேக்ஸிமம் ஒரு டசன் தான் தருவாங்க. அந்த கவரில் 12 பீஸ் இருக்குன்னா 12 பீஸ், 20 பீஸ் இருந்தால் 20 பீஸ் அப்படி தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி தான் காலையில் கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கடைங்களாக தான் இருக்கும். அது உள்ள சந்து ரொம்ப சின்ன சந்து, வண்டி மட்டும் எடுத்துகிட்டு இது உள்ளே போகவே முடியாது. நம்ம நடந்து தான் போக முடியும். ஏன்னா இன்னும் நிறைய கடை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா தெருக்களில் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு 10 பேர் நடந்தாலே அது ரொம்ப கூட்டமாக தெரியும். இயரிங் செக்ஷன்லாம் போனோம்னா இப்படி தான் பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். எந்த இயரிங்ஸ் வாங்கணும்னு நமக்கே தெரியாது, ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஆனால் கலெக்ஷன்ஸ் பயங்கரமாக இருக்கும். அதே போல் தான் நான் இது எல்லாமே உங்களுக்கு சொல்கிறது ஹோல்சேல் மட்டும்தான் இது உள்ள அலோவ் பண்ணுவாங்க, ரீட்டெயில் அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ நம்ம போயிட்டு கொஞ்சம் இயரிங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். நிறைய இயரிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இயரிங்ஸ் தான். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கும். நமக்கு எடுக்கும் போதே ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் தேடி பார்த்து தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். இங்கெல்லாம் போனாமே நம்ம மினிமம் 2000 ருபீஸ்க்கு நம்ம எடுத்தாகணும் கலெக்ஷன்ஸ். மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே வந்து 6-6 பீஸ் அப்படி தான் எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ வெளியே பார்த்திங்கன்னா இந்த இடமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். நம்ம காலையில் சீக்கிரமாக போயிட்டால் குயிக்காக வந்து 10 மணிக்கு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா ஷாப்புமே ஓப்பன் பண்ணுவாங்க. இதே நீங்கள் ஈவினிங் டைம் போனீங்கன்னா ஸ்ட்ரீட் வெண்டாஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஸ்ட்ரீட்டில் வளையல், பேகு அந்த மாதிரி ஸ்ட்ரீட் வெண்டாஸ், செப்பல்ஸு அந்த மாதிரிலாம் நீங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து ரீட்டைல் வாங்கிக்கலாம். இந்த ஆப்போசிட் கடையில் பூஜை பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். அதாவது விக்கிரகங்களுக்கு நம்ம வந்து இப்போ ட்ரெஸ்லாம் வாங்கி போடுவோம் இல்லையா, அது போல் எல்லாமே அங்கே கிடைக்கும். அதுக்கு இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த plastic tiffin box, water bottle, silver bottle இது எல்லாமே இந்த ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தான். இந்த மாதிரி ஸ்ட்ரீட்டில் நிறைய ஷாப் பண்ணலாம் நீங்கள். ஸோ இதெல்லாம் இனிமேல் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து எல்லா வகையான புத்தகங்கள், அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குது அப்படின்ற புக் எல்லாமே அங்கே கிடைக்கும். ஸோ இதுதான் பூக்கடை வந்து போலீஸ் ஸ்டேஷன் மெயின். இது ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் குடோன் ஸ்ட்ரீட். இந்த குடோன் ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபுல்லாக ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான் அந்த ஆப்போசிட்டில். இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். வெளியவே ஒரு டீ கடை இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு மார்க்கிங்காக சொல்லியிருக்கேன். ஸோ பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வந்துட்டிங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு வந்து பஸ் ஏற்றோம்னா நம்ம நடந்து வந்த பாதைக்காகவே தான் அது போவோம். இப்போ ஆப்போசிட் சைடில் தான் அந்த பூக்கடை பஜாரு எல்லாமே நான் சொன்ன கடைங்க எல்லாமே ஆப்போசிட் சைடு ரைட் ஹேண்ட் சைடில் தான் இருக்குது. இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற சின்ன சின்ன கடைகள். இந்த சின்ன சின்ன கடை எல்லாமே சர்வீஸ் பண்ணுவாங்க. நம்ம ஷட்டில் காக் விளையாடுறோம்ல, அதுக்கு வந்து அந்த நூல்லாம் பிஞ்சிடுச்சுன்னா தைச்சிலாம் கொடுப்பாங்க. நெட் எல்லாமே தைச்சி கொடுப்பாங்க. ரோலர் பிளைண்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாமே தைச்சி கொடுப்பாங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம வந்து பஸ் விட்டு இறங்கி சுரங்கப்பாதையில் கீழே வந்தோம்னா ஆப்போசிட்டில் நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடலாம். ஸோ இந்த சுரங்கப்பாதைலாம் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். நமக்கு எஸ்கலேட்டர் வசதியும் இருக்குது, லிஃப்ட் வசதியும் இருக்குது.
மதியம் டைம் 1 மணிக்கிட்ட மட்டும் எஸ்கலேட்டரை ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா ரொம்ப ஹீட் ஆகும் அப்படின்றதுனால ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. காலையிலலாம் ஓடிட்டே தான் இருக்கும். ரெண்டு சைடுமே காலையில் வந்து ஓடும். மேக்ஸிமம் கொஞ்ச நேரம் ஆஃப்டர்நூன் ஆஃப் பண்ணுவாங்க. பக்கத்துலேயே லிஃப்ட்டு ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. எஸ்கலேட்டரில் போக பயமாக இருந்தால் லிஃப்ட்டில் போகலாம், இல்லை ஸ்டெப்ஸ் இருக்குது, ஸ்டெப்ஸ்லேயும் நீங்கள் போய்க்கலாம். ஸோ எஸ்கலேட்டரில் ஏறிட்டோம்னா நமக்கு அப்படியே சென்ட்ரலோடைய மெயின் சென்ட்ரல் வந்துடும். இந்த மெயின் சென்ட்ரல் வந்து எக்ஸ்பிரஸ் ஊருக்கெலாம் போவோம் இல்லையா, நீலகிரி எக்ஸ்பிரஸ், அது மாதிரி எக்ஸ்பிரஸ் போகிற இது, நம்ம பெங்களூர் எக்ஸ்பிரஸ், அது மாதிரி எக்ஸ்பிரஸ் போகிற இதுதான் விரைவு பேருந்து இங்கே இருக்கும். உள்ள புறநகர் பேருந்துன்றது நம்ம லோக்கல் திருவள்ளூர், ஆவடி, அந்த மாதிரி அரக்கோணம், திருத்தணி, திருப்பதி, இது எல்லாமே புறநகர். இது பக்கத்துலேயே வந்து ரயில்வே ரெஸ்டாரண்ட் இருக்குது. நமக்கு வந்து ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் நமக்கு அர்ஜென்ட்டுக்கு சாப்பிட்ணுன்னா பக்கத்துலேயே ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே ட்ரெயின் ஏறலாம். அந்தளவுக்கு இங்கே ரயில் கோச் ரெஸ்டாரண்ட்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த ட்ரெயின் பெட்டி இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயே ரெஸ்டாரண்ட் மாதிரி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம உள்ளே வந்தோம்னா அந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேயே போர்டில் வந்து என்ன ட்ரெயின் என்ன டைமிங்க்கு அவைலபிள் இருக்குதுன்னு போட்டுருவாங்க. நீங்கள் அந்த டிஸ்பிளே போர்டில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் இங்கே வந்து 12, 13, 14, 15, 16ன்னு இத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் எங்கே என்ன ட்ரெயின் போகுன்றத டைமோடு போட்டுருவாங்க. அந்த நம்பருக்கு நம்ம போனோம்னா அந்த ட்ரெயின் மோஸ்ட்லி லோக்கல் தான் வரும். சம்டைம்ஸ் காலையில் மட்டும்தான் ஃபாஸ்ட் விடுவாங்க. 8:30க்கு ஒரு ஃபாஸ்ட்டு, 9:30க்கு ஒரு ஃபாஸ்ட் இருக்குது. மெட்ராஸ் ஃபாஸ்ட்டு, பீச் ஃபாஸ்ட் இருக்குது, வேளச்சேரி ஃபாஸ்ட்டும் இருக்குது. எல்லாமே டைமிங் இருக்குது. அந்த டைமிங்க்கு காலையில் வேலைக்கு போகிறதுனால ஃபாஸ்ட் எல்லாமே காலையில் டைம் வரும். ஆஃப்டர்நூன் எதுவுமே வராது. நைட்டில் ஈவினிங் டைம் ஒரு சில ஃபாஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ எனக்கு சரியாக டைமிங் தரல, நான் நெக்ஸ்ட் டைம் டைம் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இங்கே கருப்பட்டி இருக்கு இல்லையா, ஸோ அந்த கருப்பட்டியில் வந்து எல்லா வகையான சுக்கு, மிளகு, திப்பிலின்ட்டு 11 வகை மூலிகைகள் கலந்த கருப்பட்டி அங்கே வச்சுருந்தாங்க. கிலோ வந்து அதாவது அரை கிலோ வந்து 200 ரூபான்னு சொன்னாங்க. மூலிகை கருப்பட்டி அப்படின்னு சொன்னாங்க. நல்லாயிருக்கும், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நாங்கள் சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்டு யார் வேணால் குடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ட்ரெயின் ஸ்டேஷனில் காலியாக இருந்தது. ட்ரெயின்லாம் வந்துகிட்டே இருக்கும் காலையில் டைமு. ஸோ நமக்கு வந்து கூட்ட நெரிச்சல்லாம் காலையில் இருக்காது ஷாப்பிங் போகிறதா இருந்தால். ஸோ காலையிலே போயிட்டு வெயிலுக்கு முன்னாடி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ட்ரெயினுமே மூவ் ஆகிடுச்சு. எனக்கு ட்ரெயின் ட்ராவல் தான் ரொம்பவே பிடிக்கும். பஸ் வந்து ரொம்ப வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வரும்ன்றதுனால நான் பஸ்ஸை விட எனக்கு ட்ரெயின் ட்ராவல்னால் பிடிக்கும். நான் அதிகமாக ட்ரெயினில் போகிறதுனா போயிட்டு வருவேன். இப்போ நம்ம ஊருக்கு வந்து இறங்கியாச்சு. ஸோ போக வர்றதுக்கே நமக்கு ட்ராவலிங் டைம் 1.5 hours ஆகும்னு சொல்லியிருக்கேன். பர்ச்சேஸ்க்கு நம்ம மெட்ராஸ் போகிறோன்னா பெஸ்ட்டு வந்து பாரிஸ் போனோம்னா நமக்கு எல்லா பொருளுமே கிடைக்கும். பட் ட்ராவல் பண்ணி அவ்வளோ லாங்காக போயிட்டு வர்றது மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். அதுவும் இந்த சம்மர்லலாம் போயிட்டு அந்த சின்ன சின்ன ஸ்ட்ரீட்டாக இருக்குமா, ஸோ ஒன்று ஒன்றுத்தையும் வாங்கிட்டு வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரிட்டன் ஆட்டோ ஏறி தான் நம்ம வீட்டுக்கு போனோம். வரும்போதே பாதாம் ஜூஸ், பாதாம் கீர் ரெண்டு வாங்கிட்டேன். இந்த வெயிலுக்கு வந்து எங்கேயும் நின்றுலாம் குடிக்க முடியாது, வீட்டுக்கு போய் குடிச்சிக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு ஆட்டோ ஏறியாச்சு. நம்ம ஏரியாவிலேருந்து வீட்டுக்கு போக ஆட்டோக்கே 100 ருபீஸ் ஆகும். ஸோ நான் வாங்கிட்டு வந்த பொருட்கள் வந்து இதுதான். பிரேஸ்லைட்டு, ஹேர் பேண்ட்ஸு, கிளிப்பு, இயரிங்ஸு. ஏன்னா காலையில் கடை வந்து கொஞ்சம் தான் ஓப்பனாக இருந்தது, அதனால் இருக்கிற பொருட்கள் வரைக்கும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த vlog வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது புதுசாக போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த வழி நான் சொன்னது எல்லாமே மறக்காமல் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலையில் 8:30க்கெலாம் போனோம்னா நமக்கு ஃபாஸ்ட்டு கிடைக்கும். Okay friends, bye, thank you.